குட்டீஸ்லாம் ரூல்ஸ் எல்லாம் கேட்டீங்களா? உங்க பலூனை நீங்க உடைக்காம பாத்துக்கணும். ஆனா அளித்த Thiru R S Gangadharan Nadar G R S
கை கை கையை பின்ன கட்டு, பையன் பின்ன கட்டு, கையை பின்ன கட்டு,
கையை பின்னாடி கட்டு, கையை பின்னாடி
Valagam.
கையை பின்னாடி கட்டு.
கட்டிக்கோ, ரூல்ஸ் மறக்காத.
அடுத்தபடியாக மின்சார உதவி அளித்த Thiru R S G Radhakrishnan Krishna modern rice mill.
சூப்பர். அப்படியே நல்லா பாத்துக்கோங்க, பலூன் அதுவா உடஞ்சிரும்.
உடைக்க பிளான்ல இல்ல,
அடுத்தபடியாக குலைவாழை உதவி புரிந்த திரு எஸ் ஆர் எஸ் நாகராஜன் அவர்கள்.
உடைக்க பிளான்ல இல்ல. இவன் ஒரு பையன் தான் உடைக்கான்,
இதுவும் சிறப்பா விளையாண்டு
அடுத்தபடியாக நாற்காலி மற்றும் இதர உதவிகள் புரிந்த Thiru I P L Lakshmana Perumal Nadar and sons.
உடைக்க பிளான்ல இல்ல.
தண்ணீர் உதவி, டிராக்டர் உதவி செய்த திரு மா பொன்ராஜ் அண்ட் பிரதர்ஸ்.
பொன்னாச்சி அப்ப ஒன் பாயிண்ட்
குடிப்பதற்கு தண்ணி உதவி புரிந்த T S Arunachalam Gunasekar O Muruga water supply அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரே உடைக்கட்டும். ஒரே ஒரு பையன் வந்து சிறப்பா விளையாடி கொண்டிருக்காரு. அவங்க அந்த மூணு பலனையும் உடைக்க ட்ரை பண்ணாரு. ஆனா இந்த குழந்தைங்க மூணு குழந்தைங்க வந்து மற்றவங்க நம்மளை மட்டும் பாதுகாத்துக்கிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல விளையாடுறாங்க. ஒரே ஒரு சிறுவன் மட்டும் சிறப்பா வந்து மற்றவங்க பலனை அப்படிங்கிற விளையாண்டுட்டு இருக்காங்க. அவரை நாங்க நோட் பண்ணிட்டு இருக்கோம். இப்பொழுது இந்த நாலு பேர்ல அந்த பையனை சிறந்த வீரர் என தேர்ந்தெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அம்பேரின் கவனத்தை அவர் ஈர்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பாராட்டுகள். நான்கு குழந்தைகளுக்கும் பாராட்டுகள். இந்த குளம் கரையில மூணு அம்பேர் அவுட் ஆனாங்க. அது மாதிரி இந்த நாலு குழந்தைங்களும் சேர்ந்து இங்க சுத்தி சுத்தி நிற்கிற அம்பேர் தான் அவுட் ஆகணும்.
நல்லா சொல்லுங்க. அம்பேர் விசில் அடிச்சா விட்டுரும். உங்க உங்களுக்கு தான் தம்பி, உனக்கு தான்.
நமது குழந்தைகள் ஏய் கைய கையை கையை டேய் கையை கட்டுறா ரெண்டு பேரும்.
மகேந்திரன் விசில் அடிச்சா விட்டுரும், சரியா?
டேய் டேய்
ராஜா கையை புடிச்சு புடிச்சு வாடையா
அவன் கையை எடுத்தா பலூன் உடைஞ்சிருது.
சொல்லிட்டு வெளியே வந்துரு.
சூப்பர், அருமையான விளையாட்டு. ஏ பாப்பா பலூன் உடைஞ்சிருது, பாப்பா பலூன் உடைஞ்சிருதியா?
போமா முதல்ல உடஞ்சிருச்சு போதா
ஏய் இல்லடா, டேய் இங்க வா, இங்க வாடா.
போச்சா வடை போச்சா.
ஆ ஏய் சூப்பர், அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
யார் யார் எத்தனை பேர் நிக்கிறாங்க? நல்லா நல்லா நல்லா
சிறப்பு சிறப்பு, அருமை. டேய் மத்தவங்க வெளியே போயிரு, மத்தவங்க வெளியே போயிரு.
நல்லா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
டேய் பலூன் உடஞ்சவங்க வெளியே போயிருங்க.
மத்தாள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. பையன் உடைங்க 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 உடைங்க.
சூப்பர், அருமை, திறமை. ஆ இதுதான் போட்டி, நம்மளும் விளையாடுறோமே, இதுதான் விளையாட்டு.
உள்ள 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 கூட்டம்.
மிகவும் சிறப்பு. பலூன் உடஞ்சிருக்கா பின்னாடி இருக்கானே தெரியல நம்ம குழந்தைங்களுக்கு. ஆ சூப்பர், அருமை. ஆ very good, very good,
உடைக்க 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 உட உட தேடி தேடி ஓடுறான். அந்த உடச்சான்.
சிறப்பு,
இங்க பாரு,
வெரி குட், வெரி குட்.
நாங்க தான்
அங்கே போடா. ஆ Super super. இதுல ஒரு நபருக்கு தான் பரிசு. பார்த்து விளையாடுங்க.
கையை வச்சிருவாங்க, நாங்க கையை பின்னாடி இருந்து கபடி விளையாடுறோம். அங்க எல்கேஜி குட்டீஸ் கபடி கபடி.
ஆமா, கையை கட்டிக்கா. சூப்பரா விளையாடுறாங்க. அது ஒரு டெக்னிக்கல்.
அங்க பாரு,
யாரையுமே
விசில் அடிச்ச வரணும்.
ஆ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, ஏ நில்லுங்க நில்லுங்க.
கை தட்டுங்க, கை தட்டுங்க பக்கம் ஜோரா. என்னாச்சு?
ரெண்டு நாளைக்கு ஒரே விளையாட்டு களமா தான் இருக்கணும். சூப்பர், அருமை, அடிபொலி அடிபொலி. ஏ வேண்டாம் மாப்பிள்ள வேண்டாம், உள்ள வந்துரு உள்ள வந்துரு.
பெண்களுக்கான செங்கலை கையில் தூக்கும் போட்டி நடைபெற இருக்கின்றது.
ஏ நீ ஸ்டாப் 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 ஸ்டாப். ஏ ஆரம்பிச்சிடலாமா?
தம்பி இந்த பக்கம் எழுச்சிக்கங்க.
ஓகே சூப்பர். உன்னோட பலனை பலனை பாதுகாத்துக்கோ. முதல்ல உன்னோட பலனை பாதுகாத்துக்கோ. எடே ஏய் பலனை தான் இது பண்ணணும். இப்போ போட்டி நடந்துட்டு இருக்கு. சூப்பரா வேண்டாம், வாழ்த்துக்கள் அவளுக்கு. அடுத்து ஒரு சிங்கம் தனியா போய் பதுங்கி நிக்கி நம்ம பலனை உடைக்க வேண்டாம், நம்மளை பாதுகாத்துக்கிடுவோம் முதல்ல.
கபடி கபடி விளையாடுறாங்க.
லாஸ்ட்ல யார் உடைக்க வரான்னு பார்ப்போம்.
சுத்தி சுத்தி வரான்.
ஆமா பாருங்க, அந்த டெக்னிக்ல பாருங்க, யாரையுமே உடைக்க போகல.
இப்படி
ஆஹ் வந்துடுதுல வந்துடுதுல என்ன செய்ய? சூப்பர். வீர புலிகள் நாலு பேரும் அருமையா விளையாடுறாங்க.
எல்லாம் அவங்க பொருளை பாதுகாத்துக்கிறாங்க.
ஆனா ஆ இதுதான் வேணும். பாருங்க எவ்வளவு அழகா விளையாடுறாங்க நம்ம பிள்ளைங்க. வாழ்த்துக்கள். சூப்பர்
யாரும் இடம் கொடுக்கல.
சூப்பர். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். சிறப்பா போராடினாரு. டேய் எல்லாருக்கும் பரிசு வந்துடும்.
நல்லா கை தட்டுங்க. நம்ம சின்ன சிட்டுகளை பாருங்க, சிட்டா பறந்துகிட்டு இருக்காங்க.
சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் பரிசு. பாருங்க, அருமையான விளையாட்டு.
ஒரு ரவுண்டுக்குள்ள எங்களை அடைக்கிறீங்களே, நாங்க அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
ஆஹா நோ ஆஹா ஏன் மாப்பிள்ள இன்னும் மூணு நாள் பெர்மிஷன் எடுக்கணும்.
அவுத்து விட்டு பாருங்க, நாங்களும் சில்லுவண்ட மாதிரி பறப்போம். மூணு நாளா வாங்கிடலாம் வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
ஆ அப்புறம் தான் நம்ம போட்ட விளையாட்டுலாம் விளையாட முடியும்.
அங்க பாருங்க,
ஒரு விளையாட்டுக்கு எவ்வளோ டைம் ஆச்சு? நான் மூணு நாள் வேணும்.
கண்டிப்பா
ஆ very good. ஆ ஆ
வா வா கூப்பிடுற மாதிரி இருக்கு. அங்க பாரு.
வாங்க. Just miss just miss. Super. சிறப்பு.
இன்னும் முடியலையா?
அடுத்து ஆறு ஏழு எட்டு
அஞ்சு நாள் பெர்மிஷன் வாங்கணும் உங்களுக்கு.
ஆறு ஏழு எட்டு கபடி போட்டி ஃபைனல். அப்ப வெற்றி பெற்ற உள்ளவங்க ஆறு ஏழு எட்டு வாங்க உள்ள. போடுற பாரு தம்பி.
ஆ
அபாரம் அபாரம்.
மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
கபடி
அந்த போராட்டத்தை நல்லா பார்த்துங்க அம்பையர். சில மார்க்குகளை வந்து நம்ம மூணு பேருக்கும் சில மார்க்குகளை கொடுத்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு எடுத்துடலாம். சில எப்படி விளையாடுறாங்கன்னு ஃபாலோ பண்ணுங்க, வேற வழி இல்லை. ஆ
இந்த பையன் பலூனை ஈஸியா அடிக்க
ஆஹா,
பலூனத்துல மட்டும் எத்தனை வீடியோ போடுங்க பாரு. ஒரு ஓவர் போய் கட்டாயிருக்கு.
அசோக் வால்யூம் கம்மி பண்ணு. இவ்வளவு வால்யூம் வேண்டாம், வால்யூம் கம்மி.
சூப்பர், வெரி குட் மாப்பிள. ஃபர்ஸ்ட் செகண்ட் எடுக்கிறாங்க.
ஏ கொஞ்சம் விளையாட சொல்ல, விளையாக்கா விளையாக்கா விளையாக்கா.
ஏ கொஞ்சம் விளைவிக்க, ஏ பார்க்கறதுக்கு வழி விடுங்க. ஆ ரைட்டு, சூப்பர் சூப்பர். ஆமா, இனிமே இன்னும் டைம்.
ஏ கை கை கையை எடுக்காத, கையை எடுக்காத, கை கை.
நமது குழந்தைகள் ரெடி ஆயிட்டாங்க, எல்கேஜி குழந்தைங்க. பார்ப்போம் இந்த மாதிரியாவது யாரையாவது அவுட் பண்ணுவாங்களான்னு பார்ப்போம்.
தண்ணி குடிச்சாங்க
வெரி குட். இப்போ வந்து பேராஜ் தப்பா ஒரு சில நுணுக்கங்கள் சொல்லி கொடுத்துருக்காரு பேரனுக்கு. வெற்றி பெறுவாரான்னு பார்ப்போம். அவருடைய நுணுக்கங்கள் மூலமா கண்டிப்பா வெற்றி பெறணும். வாழ்த்துக்கள். ஆனா மூணு பேருக்கும் பரிசு கண்டிப்பா உண்டு. ஆனா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு யாரை எடுக்கிறதுங்கிறதா நமக்கு இப்போ குழப்பம் இருக்கு. கண்டா இன்னும் அடுத்த வருஷம் கேம் வர வரைக்கும் இவங்க விளையாண்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னோட ஐடியா அப்படிதான் தோணுது. ஏன்னா முயற்சியில வந்து எதுவுமே சளைச்சு வரலங்கிற மாதிரி அவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆ நெருங்கிட்டா அவன் வந்து தன்னை மறந்து நீ ஏய் யாரும் சொல்லாத, வெளியில சொல்லாத. அந்த பலனாவது உடையக்கூடாதப்பா, அதுவும் உடைய மாட்டேங்குது. ஆ ரெடியா? ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க. இல்ல இல்ல இல்ல, ஒரு ஐடியா, ஒரு ஐடியா. யாருக்கெல்லாம் கொடுக்கங்கிறத இப்ப போராட்டம். ஒரு வீராங்கனை, இரண்டு வீராங்கனைகள், ஒரு வீராங்கனை, ரெண்டு வீரர்கள் வந்து போரா சரியான பெண் குழந்தைக்கு வந்து அதிகமான பவர் இருக்கு. அவ வந்து மைண்டுட்டா போராடிக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேர் பலனே உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆஹ் அவரை தான் டார்கெட் பண்ணணும். அவர் தான் எதுலையுமே தலையிட மாட்டேங்காரு. நம்ம பலனை மட்டும் தான் பார்த்துக்கணும். உடைக்க. Super super. ஏய் நடக்கலையப்பா. எவ்வளவுதான் ரெஸ்ட் கொடுத்தாலும் பாட்டை போடுங்க, நல்லா இருக்கு. மாப்பிள ஒரு செகண்ட் ரெஸ்ட் கொடுக்க வேண்டாம் வேண்டாம். ஆ அப்படி போட்டோம். அவங்களா தவிக்கணுங்களா பார்ப்போம். ஆ ரைட், ஆ ரைட் ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு உறுதியா இருக்கு. யாராவது ஒருத்தர் ஒரு நண்பருக்காக விட்டு கொடுங்களாப்பா, எங்களுக்கு முடியல. ஆ கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. இதெல்லாம் அருமையான ஒரு நிகழ்ச்சி. இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. நம்ம ஊர் குழந்தைங்க தான் அவ்வளவு டேலண்டா இருக்காங்க. மூணு பேரும் போராடுறாங்கப்பா. இவன் மட்டும் அவன் பலனை மட்டும் கரெக்டா பாது பாதுகாத்துக்கிட்டான். இது மூணு பேரும் போராடிட்டு இருக்காங்க. ஆஹா வாய்ப்பே இல்லை. சபாஸ் சபாஸ், சரியான போட்டி. சூப்பர் சூப்பர். இப்படி விளையாடுங்க. அஞ்சு செகண்ட்ல வேலை முடியட்டும். சூப்பர் சூப்பர், அடிபொலி, அருமை அருமை.
அது எப்படி முடியும்? ஏன் முடியாது?
ஆஹா அப்படியும் முடியாது உங்களுக்கு.
அது முடியாது.
யாராவது ஒரு ஐடியா சொல்லுங்களேன், இவங்களை எப்படி அவுட் பண்றதுன்னு. நாங்களும் எல்லா வியூகமும் வைத்து பார்த்துட்டோம், இன்னும் முடியலப்பா சாமி. சூப்பர் சூப்பர், பார்த்துக்கள். ஏய் ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
சேவல் சண்டைக்கு பந்தயம் கட்டினதே ஆகி போச்சு கடைசியில. ஆ
சரியா?
இந்த அருமையான காட்சியை காண தவறாதீர்கள். அனைவரும் அலைகடலாக திரண்டு வந்து நமது உயர் திரு கங்காதரன் அவர்கள் பிரபா வெற்றி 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 வெற்றி.